ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அப்பாவிற்கும் மகனுக்கும் ஒத்துப்போகாத கிரக அமைப்பு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில வீடுகளை நம்ம பார்த்துருப்போம். அந்த வீட்டில் வந்து அப்பாவுக்கும் மகனுக்கும் சுத்தமாக ஒத்தே போகாது. ரெண்டு பேரும் எதிரும் புதிருமாக இருப்பாங்க. அத்தகைய அமைப்பில் உள்ள அந்த அப்பா மகன் ஜாதகத்தில் மகனுடைய ஜாதகத்தில் அந்த கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் பார்த்தோம்னா, பையனுடைய ஜாதகத்தில் பனிரெண்டு ராசி கட்டங்களில் ஏதாவது ஒரு கட்டத்தில் சூரியனும் சனியும் ஒரு பத்து டிகிரி வித்தியாசம் இருக்கும் பொழுது வந்து ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து போகாது. இந்த அமைப்பு நீங்கள் எந்த ஜாதகத்துலேயும் செக் பண்ணி பார்க்கலாம். எந்த ஒரு ஜாதகத்தையும் எடுத்து அந்த ஜாதகத்தில் பன்னிரெண்டு ராசி கட்டங்களில் ஏதாவது ஒரு ராசி கட்டத்தில் சூரியனும் சனியும் சேர்ந்துருந்ததுன்னா அந்த வீட்டில் அப்பாவுக்கும் மகனுக்கும் கண்டிப்பாக ஒத்து போகாது. இதற்கு ஒரு மாற்று அமைப்பு என்னவாக இருக்கணும் அப்படின்னா, சில ஜாதகத்தில் போய் பார்த்தா இந்த அமைப்பு இருக்கும். ஆனால் அந்த ஜாதகர் அந்த அப்பாவும் மகனும் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அப்படின்னா அதுக்குரிய மாற்று அமைப்பு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சூரியன் சனிக்கு வந்து குருவின் பார்வை இருக்கும், அல்லது குரு கூட இணைஞ்சிருக்கும், இல்லை அப்படின்னா சுக்கிரனோட இணைஞ்சிருக்கும். ஆக ஒரு ஜாதகத்தில் பையனுடைய ஜாதகத்தில் சனியும் சூரியனும் இணைந்திருந்து அது குரு பார்வையோ அல்லது குருவின் இணைவோ, சுபகிரகமான குருவின் பார்வையோ அல்லது சுபகிரகமான குருவின் இணைவோ அல்லது சுபகிரகமான சுக்கிரனின் இணைவோ இல்லாத அமைப்பில் அந்த சூரியனும் சனியும் மட்டும் ஒரு கட்டத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த வீட்டில் அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒத்து போகாது. இந்த இணைவு, குருவுடைய இணைவு அல்லது குருவுடைய பார்வை அல்லது சுக்கிரனின் இணைவு இருந்ததுன்னா இதுக்கு மாற்று அமைப்பாக ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க.
சரி, இந்த அமைப்பில் அப்பாவை மகனுக்கு பிடிக்காத அமைப்பு இருக்குது, மகனுக்கு அப்பாவை பிடிக்காத அமைப்பு இருக்குது. இது போக ரெண்டு பேர்த்துக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காத அமைப்பு இருக்குது. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ராசி கட்டத்தில் சூரியன் அதிக டிகிரி அமைப்பில் இருக்கும், சனி அதுக்கு குறைந்த டிகிரி அமைப்பில் இருக்கும். அந்த ரெண்டுக்கும் உள்ள டிகிரி வித்தியாசம் வந்து அதிகபட்சம் பத்து டிகிரி தான் நம்ம எடுத்துக்கணும். பத்தை தாண்டி இருக்கும்போது அந்த அளவுக்கு அந்த ஒத்து போகாத அமைப்பு பெரிய அளவுக்கு இருக்காது. பத்து டிகிரிக்குள்ளே இணைவு இருக்கும். ஒரு உதாரணமாக சூரியன் வந்து துலாத்தில் இருபது டிகிரி அமைப்பில் இருக்குது அப்படின்னா, அதே துலாத்தில் சனி பதினஞ்சு டிகிரி அமைப்பில் இருக்குது அப்படின்ற அமைப்பில் இந்த ஜாதகத்தை பொறுத்த மட்டும் அப்பாவுக்கு மகனை கொஞ்சம் அடக்கி ஆளணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதாவது அப்பா சொல்கிற மாதிரி தான் மகன் நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் அந்த அப்பா இருப்பார். மகனுக்கு அப்பா சொல்கிறது எதுவுமே பிடிக்காது, எதுக்கெடுத்தால் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காரே அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஆனால் நேரடியாக அப்பாட்ட வந்து அவரால் அதை வெளிக்கண் காமிக்க முடியாது, எதனாலும் அம்மாட்ட தான் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த அமைப்பில் அப்பா வந்து மகனை டாமினேட் பண்ணுவார், மகனுக்கு அப்பாவை பிடிக்காது. இதே மாதிரி இன்னொரு அமைப்பு எடுப்போம். இந்த அமைப்புக்கு உதாரணமாக வந்து நம்ம இந்த எம்டன் மகனில் வந்து நம்ம நாசரும் பரத் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அந்த படத்தில் வந்து நாசரை வந்து பரத்தை வந்து ஒரு இது பண்ணி பரத்தை வந்து நாசர் வந்து அடக்கி ஆளக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். நாசர் சொல்கிற மாதிரி தான் பரத் வந்து அங்கே நடந்துக்கணும், டாமினேட் பண்ணுவார் நாசர். பரத் வந்து அங்கே அடங்கி போகணும், அப்பா என்ன சொல்கிறாரோ அதுதான் கேட்கணும். இந்த அமைப்பில் தான் ஒரு ராசி கட்டத்தில் சூரியன் வந்து அதிக டிகிரி அமைப்பில் இருக்கும், பரத் குரிய மகனுக்குரிய அந்த டிகிரி அமைப்பு சனி வந்து குறைந்த டிகிரி அமைப்பில் இருக்கும். அதாவது நம்ம எடுத்திருக்கிறது வந்து துலாத்தில் இருபது டிகிரியில் சூரியன் இருந்திருக்கு, பத்து டிகிரியில் சனி இருந்திருக்கு. சனி அங்கே உச்சமாக இருந்தாலும் சூரியன் இருபது டிகிரி அமைப்பில் கூட இருக்கும் பொழுது அப்பா வந்து அங்கே டாமினேட் தான் பண்ணுறாரு. சூரியன் வந்து நீச்சத்தை தாண்டி பத்து டிகிரி தாண்டி மேலே போயாச்சு, அப்பா தான் அங்கே டாமினேட் பண்ணுறாரு. மகன் அங்கே உச்சத்தில் தான் இருக்கார், இருந்தாலும் அப்பாவுக்கு அடங்கி போகக்கூடிய அமைப்பில் தான் இருக்கார்.
சரி, இப்போ ஆப்போசிட் விடுவோம். ஆப்போசிட் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, மகனுக்கு அப்பா கொஞ்சம் பயப்படக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பில் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, சனி அதிக டிகிரி அமைப்பில் இருக்கும், சூரியன் குறைந்த டிகிரி அமைப்பில் இருக்கும். ஒரே ராசி கட்டத்தில் ரெண்டு பத்து டிகிரி வித்தியாசம் இருக்கும். சனி அதிக டிகிரி அதிக டிகிரி அமைப்புலையும் சூரியன் குறைந்த டிகிரி அமைப்புலையும் இருக்கும். உதாரணத்துக்கு அதே துலாத்தை எடுத்துக்குவோம். அந்த துலாத்தில் வந்து சனி இருபது டிகிரி அமைப்புலையும் சூரியன் பத்து டிகிரி அமைப்பில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே அங்கே சூரியன் நீச்சம், சனி உச்சம், சனி இருபது டிகிரி அமைப்பில் இருக்குது, சூரியன் பத்து டிகிரி அமைப்பில் இருக்குது. அப்போ இந்த அமைப்பில் இந்த வடிவேலு வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே மிடில் கிளாஸ் மாதவன் அன்ற அப்படின்ற படத்தில் வந்து ஆறு மணிக்கு மேலே வடிவேலு வந்து ஓ அப்பா அம்மாவை கொஞ்சம் இது தண்ணியை போட்டு வந்து ஒரு மிரட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். அதில் வந்து வடிவேலுடைய அப்பா வந்து மகனை கண்டு பயந்து நடுங்குவார், சாயந்தரம் ஆறு மணி ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மகனை கண்டு பயப்படக்கூடிய அமைப்பு வந்து சனி அதிக டிகிரியிலும் சூரியன் குறைந்த டிகிரியிலும் இருக்கக்கூடிய அமைப்பில் ஏற்படும். ஆக ஒரு ராசி கட்டத்தில் சூரியனும் சனியும் பத்து டிகிரி வித்தியாசத்தில் இருந்து சூரியன் அதிக டிகிரியில் அமைப்புலையும் சனி குறைந்த டிகிரி அமைப்பில் இருந்ததுன்னா அந்த இதில் வந்து அப்பாவுக்கு மகனுக்கு ஒத்து போகாது. அப்பா வந்து டாமினேட் பண்ணக்கூடிய கேரக்டரில் இருப்பார், மகன் அடங்கி போகக்கூடிய கேரக்டரில் இருப்பார். சனி அதிக டிகிரி அமைப்புலையும் சூரியன் குறைந்த டிகிரி அமைப்பில் இருந்ததுன்னா பையன் வந்து டாமினேட் பண்ணக்கூடிய கேரக்டர்லேயும் அப்பா அடங்கி கூடிய போகக்கூடிய கேரக்டர்லேயும் இருப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து போகாது. இதில் இன்னொரு அமைப்பு இருக்குது, ரெண்டு பேர்த்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாது அப்படின்ற அமைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு ராசி கட்டத்தில் அதிக டிகிரி அமைப்பில் உள்ள அந்த கிரகம் சூரியனோ அல்லது சனியோ வக்கரகதியில் இருக்குது அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகாது. உதாரணமாக இதே இதில் சூரியன் வந்து பத்து டிகிரி அமைப்பில் இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம் துலாத்தில். சனி இருபது டிகிரி அமைப்பில் வக்கரகதியில் இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம் அதே துலாத்தில். அப்போ அந்த பத்து டிகிரி அமைப்பில் உள்ள சூரியனுக்கும் இருபது டிகிரி அமைப்பில் உள்ள வக்கரகதியில் உள்ள அந்த சனிக்கும் அந்த துலாத்தில் இருக்கும்போது ரெண்டு பேர்த்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தரும் ஆகாது. ரெண்டு பேரும் கட்டி புரண்டு சண்டி போ சண்டை போடக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இந்த மாதிரி தான் ஜாதகத்தில் கிரகங்களின் இணைவுகள் உறவை எந்த வகையில் பாதிக்கும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். உதாரணமாக குருவும் சுக்கிரனும் இணைந்தால் என்ன ஏற்படும் அப்படின்றத கூட நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.